அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அவரோட எழுச்சி பயணத்துல 16வது நாள்ல புதுக்கோட்டை மாவட்டத்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல புதுக்கோட்டை மாவட்டத்தோட புதுக்கோட்டை, திருமயம், விராலிமலை ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள்ல அவர் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. மயிலாட்டம் போட்டு நடனங்களாடி புரட்சி தமிழருக்கு புதுக்கோட்டையில உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. புதுக்கோட்டையில அண்ணா சிலை கிட்ட பேசின அவரு, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அரசு மருத்துவக் கல்லூரியும் பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் கொடுத்த அரசு அதிமுக அரசு. கஜா புயல் அழிச்ச வேகத்துல நிவாரண பணிகளை புயல் வேகத்துல அழிச்சு புதுக்கோட்டையை காத்தது அதிமுக அரசு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். திமுக ஆட்சியில ஏழைகள், விவசாயிகள், வியாபாரிகள் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. திமுக அரசு எதையும் கண்டுக்கிறதாவே தெரியல. அதிகாரிகள் கிட்ட பேசுறது சுவர் கிட்ட பேசுற மாதிரி இருக்கு. அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களை நிறுத்தினது திமுக. பசுமை வீடுகள் திட்டத்தையும் விலையில்லா ஆடு மாடு வழங்குற திட்டத்தையும் திமுக நிறுத்திட்டதா வேதனை தெரிவிச்ச அவரு, உழவர் பாதுகாப்பு திட்டம் மூலமா நிறைய தொழிலாளர்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சோம், 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாரு. திமுக ஆட்சியில சாமானியர்கள் வீடே கட்ட முடியாத நிலை இருக்கு. செங்கல், ஜல்லி, கம்பின்னு எல்லாம் விலை ஏறிடுச்சு. கனவுலதான் ஏழைகள் வீடு கட்ட முடியும். இந்த நிலை மாற அதிமுக ஆட்சி மறுபடியும் மலரணும் அப்படின்னு புதுக்கோட்டையில புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேசினார். அதை தொடர்ந்து எழுச்சி பயணத்துல திருமயத்துல புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேசினார். திருமயம் அப்படிங்கிறது திமுக அமைச்சர் ரகுபதியோட தொகுதி வேற. அவரு அதிமுகவை விமர்சிச்சு பேட்டி கொடுத்திருந்த நிலையில ரகுபதிய அவரோட சொந்த தொகுதியிலேயே வச்சு எடப்பாடியார் துவம்சம் செஞ்சாரு. அதிமுகவால அடையாளம் பெற்று அமைச்சரான ரகுபதி இன்னைக்கு அதிமுகவையே விமர்சனம் செய்கிறதா, அவருக்கு சூடு சொரண இருக்கா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சு ஒரு போடு போட்டுட்டாரு. திரு ரகுபதி அவர்களே, குரங்கு மரத்துக்கு மரம் தாவற மாதிரி திமுகவுக்கு தாவிய நீங்க எட்டப்பன மாதிரி செயல்படுறீங்க. அதிமுகவை பத்தி பேச உங்களுக்கு எந்த அருகதையும் இல்ல. அதிமுகவை விமர்சிச்சா எங்க மேல அவதூறு பரப்பினா அடையாளம் தெரியாம போயிடுவீங்க அப்படின்னு சொன்ன அவரு பச்சோந்திய நம்பாதீங்க அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டுக்கிட்டாரு. திமுக ஒரு திவாலாகி போன கட்சி. அங்க அதிமுகவை சேர்ந்த 8 பேர் திமுகவுல அமைச்சர்களா இருக்காங்க. அதிகமா கப்பம் கட்டுறவங்க தான் அவங்களுக்கு சிறந்த அமைச்சர். UDHAYANIDHI ய துணை முதலமைச்சர் ஆக்கியது மட்டும்தான் திமுகவோட சாதனை. வேற எந்த நன்மையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நடக்கல அப்படின்னு பேசினார். காவிரி-குண்டாறு இணைப்பு திட்டத்தை 4 வருஷங்களா கிடப்புல போட்டிருக்கிற அவலத்தை எடுத்து சொன்னாரு. ரகுபதி இனி எம்எல்ஏவா கூட ஆக முடியாது, அவரை டெபாசிட் இழக்க செய்யணும் அப்படின்னு திருமயத்துல புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேசினாரு. அதுக்கப்புறமா விராலிமலை சட்டமன்ற தொகுதியில பேசின எடப்பாடியார் அதிமுக ஆட்சி காலத்துல விராலிமலை தொகுதியில செஞ்ச பணிகளை பட்டியலிட்டு பேசினாரு. அதுக்கப்புறமா திமுக ஆட்சியோட அவலங்களை எடுத்து சொன்னாரு. கடந்த தேர்தல் அப்போ திமுக 525 அறிவிப்பு வெளியிட்டாங்க. 10% கூட நிறைவேற்றல. ஆனா 90% நிறைவேத்திட்டோம் அப்படின்னு பச்சை பொய் சொல்றாங்க.
முழு பூசணிக்காய சோத்துல மறைக்குது திமுக அப்படின்னு குற்றம் சாட்டினார். கிராமம் சூழ்ந்த பகுதியில 100 நாள் வேலை திட்டத்துல 150 உயர்வு, சம்பள உயர்வுன்னு சொன்னாங்க. ஆனா 50 நாளா குறைச்சிட்டாங்க. மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தது திமுக. பெண்களை ஏமாத்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு வராங்க அப்படின்னு சொன்னாரு. மின் கட்டணம் மாசம் மாசம் கணக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா செய்யல. 52% கட்டணம் உயர்ந்துடுச்சு. வீட்டு வரி, கடை வரி எல்லாமே அதிகரிச்சிடுச்சு. மக்கள் மேல பாரம் ஏறி இருக்கு. ரேஷன் கடையில 2 கிலோ சர்க்கரை அப்படின்னு சொன்னாங்க. தண்ணீர் வரி கட்டினாதான் 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. கொடுக்கிறது 1000, புடுங்கிறது 2000 ரூபாய் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டினாரு. மாணவர் கல்வி கடன் ரத்து அப்படின்னு ஒரு தந்திரம் செஞ்சாங்க. ரத்து செஞ்சாங்களா? நீட் தேர்வு ரத்து அப்படின்னு சொன்னாங்க. 4 வருஷம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மக்கள் மிகுந்த கோபத்துல இருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும் அப்படின்னு சொன்னார். 2026ல தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. 210 இடங்கள்ல ஜெயிச்சு அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும் அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.